ஹாய் LOVE_BIRDS.
ஹாய் LOVE_BIRDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா
தம்பிக்கு
மொட்டை. ஸோ ஐயோ அவனே ஆச்சரியமாக பாருங்க.
சளி பிடிச்சிக்கிச்சு.
இங்கே பாருங்க, பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம்னா அது வேறு லெவலில் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதான் நம்மளோட காஸ்டியூமும் கூட. ஸோ சுப்பாவோட காஸ்டியூமு இதுதான்.
அம்மலே கச்சி போடுவாங்க.
ஸோ எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கோம், டைம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால கிளம்பிட்டு இருக்காங்க எல்லாருமே வெளியே. கிளம்பிட்டோம். ஸோ அதான் அருளோட காஸ்டியூம். மாமா குளிக்கலை, மாமா தானே மொட்டைக்கு உட்கார்றாரு தாய் மாமன். ஸோ அங்கே அவன் போய்கிட்டு இருக்கான். என்ன அழுக அழுக போகிறான்னா யாருக்கு தெரியும் என்ன?
கத்து கத்துன்னு கத்துவான்.
ஆமாம்,
அம்மலே
அங்கே இருக்கு நம்ம வீடு. அப்பா வராரு, வண்டியில் வராரு. ஸோ நம்ம கோயிலுக்கு வந்து நடந்து தான் போகணும் ரொம்ப தூரத்துக்கு. ரொம்ப தூரம் கூட இல்லை, ஒரு ஐநூறு மீட்ரு தான் இருக்கும். ஸோ கோயிலில் போய் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் வந்து மொட்டை மட்டும் தான் போடுறோம். காது குத்து வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா கொஞ்சம் கிராண்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் நாங்கள் வந்துட்டு மொட்டை மட்டும் இப்போ போடுறோம். ஸோ அதுக்கான சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக பண்ணிகிட்ருக்கோம். கோயிலோட அவுட்லுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதான் எங்களோட குலதெய்வம் கோயில்.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க. மாப்பிள்ளை செருப்பு அன்னி துண்டு கொடுங்க. அந்த துண்டை
இந்தா வீடியோ எடு.
வச்சிரு. செயினை
எங்கிட்டு கோயிலுக்கு முன்னால் வச்சு கொடுக்கணும்.
ரித்துவ பாருங்க, பொம்பளை பிள்ளைய பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளைய பாருங்க, இந்த
எங்க மொட்டை போறவர் யாரு?
ம்
பொம்பளை பிள்ளை
மொட்டை போறவாள்.
முட்டை போற ஆளு.
ஆமா மாமா என்னைய பாரு அருள், அவன் திரும்பிட்டான்.
சரி வா. அது கப்பு. ஆமா கப்பை எடுத்துட்டாப்பா. அம்மா அந்த இது எடுமா, அந்த இது அந்த அட்டை எடுமா, வீசுறதுக்கு காற்று வீச அவனுக்கு தேவைப்படும். ரித்துவுக்கு வேத்துரும்.
நில்லு.
ம்
அவன் வரணுமா?
சுந்தர் வரட்டுமே.
சுபா அப்பா
சும்மா உட்காந்துக்கோ.
ம் அந்த அட்டையை எடுப்பாப்பா, அந்த அட்டையை எடுப்பா, அந்த அட்டையை
எழுப்பா எடுப்பா. கை மட்டும் வச்சிடாதானே. ஆ
ஒண்ணும் இல்ல உங்களுக்கு. என்ன இது குட்டி பிள்ளைக்கு ஒண்ணும் இல்ல. முடி முடி.
நீ அவனை பிடிச்சிக்கோ. நான் காலை ஊனாத மாதிரி பிடிச்சிக்கோ.
ஏய், போய் போய் ஒண்ணும் இல்லையா? அங்க பாருங்க.
போய் பிடிச்சுக்கோ போ.
நீ மாப்பிள்ளைய புடி போ.
வா இங்க வா தர்சா, இங்க வந்து பிடிச்சிக்க வா.
உனக்கு போட மாட்டேன், மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் மொட்டை.
குடி வா.
நீ குளிச்சிட்டல்ல, நீ குளிக்காம இருந்தாதான்
வாடா.
அவனுக்கு புரியல, அவனுக்கு போட்டுருவாங்க.
உனக்கு மொட்டை போடுவோம்.
நான் இது பண்ணுறான்.
அவன் வாட்டு கம்முன்னு இருப்பான்.
இந்த பெரிய அட்டையை வச்சுக்கோங்க மருமகனே, இந்த பெரிய அட்டை அவன்
இல்ல இல்ல அதை வச்சுக்கலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக இருக்கு, இருக்கட்டும்.
வாயில தான் வைக்கிறேன்.
ம் பண்ணிட்டு வா.
சுந்தர், நீ பிடிக்க வேண்டியது தானே.
ஆஹா, இல்ல இல்ல.
ஒன்று ஒன்று.
தாலலாலலாலே தலலாலலாலே தலாலலாலலாலலாலலாலே தாலலாலலாலே தலலாலலாலே தலாலலாலலாலலாலலாலே. கொச்சிக்கின பேச மாற்ற குயினே குயினே, நீ கொஞ்சமே என் நெஞ்சுக்குள்ள பெயினே பெயினே. கொச்சிக்கின பேச மாற்ற குயினே குயினே, நீ கொஞ்சமே என் நெஞ்சுக்குள்ள பெயினே பெயினே. என்ன கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. நான் யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஐயம் யாரா? ஐயா நான் யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஐயம்
என்ன உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா?
அவ்வளவுதான்.
யாரா?
ரொம்ப எனக்கு
போமா, வீட்டுக்கு போமா.
லாலலாலலாலே தலலாலலாலே தலாலலாலலாலலாலே லாலலாலலாலே தலலாலலாலே தலாலலாலலாலலாலே.
அம்லே.
சரிம்மா.
ஏன் ஃபாலோ பண்ணிட்டாலும் அன்பு இருக்கும், நம்ம வச்சாலும் புடிச்சாலும் லவ் இனிக்கும். ரெண்டு நாளா என் கண்ணில் நோ உறக்கம், எம்மா கொஞ்சோண்டு காட்டேண்டி வரக்கும். இது பஞ்சு போன்ற மனசுமா, பல பஞ்சாயத்து எடுக்குமா. புடிச்சா சேர்ந்துக்கலாம் ஜோடி ஜோடி, சும்மா குறுக்க வந்து நிக்கிறாரு டாடி டாடி. ஒரு பிரேக் இல்லாத சைக்கிளா என்ன சுத்த விட்ட கோகிலா. உருட்டுல நம்பர் ஒன்னு நீதானம்மா, அதில் உழுந்து போச்சு வஞ்சி கோட்டை சமஸ்தானம்மா. என்ன யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஞாரா. என்ன யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஞாரா. லாலலாலலாலே தலலாலலாலே லாலலாலலாலலாலே லாலலாலலாலே தலலாலலாலே லாலலாலலாலலாலே. கொச்சிக்கின பேச மாற்ற குயினே குயினே, நீ கொஞ்சமே என் நெஞ்சுக்குள்ள பீனு பீனு. என்ன கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. ஐயா நான் யாரு? ஏ உவமாய் நினைவுரு ஞாரா.
அம்ளே, ஏய், சூப்பரா இருக்கா.
சூப்பர்.
சரிம்மா.
சாமி கும்பிட்டு வந்து போட்டுக்கிடுவோமா?
அது ஒண்ணும் இல்லம்மா, சின்ன பொண்ணு. ஏய்.
மாமா தான் முத முதல்ல செப்பல் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஏய்.
கரெக்டா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு பிள்ளைக்கு.
சரிம்மா, இந்த இருக்கு மாலை. மாலை மட்டும் அழகா இருக்கு.
என்னம்மா என்னடி ட்ரெஸ் போடுறதுக்கு இவ்வளவு அழகா.
கழட்டி மாட்டிடு.
சரிம்மா.
உங்க பேரனை பாருங்க வந்து. இங்க வந்து பாரு ஜமீனை. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சூப்பர், அழகா இருக்கா? சரிம்மா.
ஸோ இதுதான் எங்களோட குலதெய்வம் கோயில். இந்த ராஜா மணிக்கு இந்த ராஜா இருக்காரு.
என்ன சும்மா தொங்குது பாரு.
அது அந்த உள்ளோடி லப்பரோடி போடணும், அவனே கழட்டிடுவான்.
பாப்பா.
அமர்ந்துறாங்க.
பாப்பா.
இந்த கருவேப்பிலாம் ஒடிச்சு எடுங்க.
ம். நம்ம சாமி இல்லையா?
மாமா வந்துட்டு அவங்க வரக்கூடாது, அதனால் அங்கே இருக்காங்க.
ம் ம் ஏய் ஏய்
வெளியில போயிட்டாங்க.
ஆமாம், வெளியே போயிட்டாங்க.
ஏய், நம்ம சாமி நம்ம சாமி.
ஸோ நம்ம தான் அங்கே கும்பிட்டுருக்கோம். மொட்டைக்கு மட்டும்தான் மாமா உட்காந்தாங்க, கோயிலுக்குள்ளே வர முடியாது. ஸோ என்ன பண்ண, வருத்தமாக தான் இருக்குது.
ம் ம்.
இப்படி பர்ஸ் எடுத்துக்கிறேன். நூறுரூவா போடுங்க.
ம். ஆஃப் பண்ணட்டா? எடுக்கவா?
இதுதான் எட்டு கன்னி தெய்வம். எட்டு கன்னி தெய்வம்.
எட்டு கன்னி தெய்வம். ம்.
ம். நம்ம வீட்டில் நம்ம நம்மளோட குடும்பத்தில் உள்ளவங்க.
ம்.
கருப்பசாமி.
ம்.
அப்புறம் இது ஏதோ ஒரு சாமி சொல்லுவாங்க,
ஏதோ இருபத்தோரு பூடமா என்னமோ சொல்லுவாங்க, தெரியல.
அது என்னன்னு தெரியல. இது வந்து இது என்ன சாமிண்ணே?
இல்லடா, அது வந்து கன்னிமாரு.
அது கன்னிமாரு.
இந்த உனக்கு சொல்கிறேன் நான்.
ஆமாம், இது இது கருப்பசாமி.
அது அது கருப்புசாமி நான் வச்சுருக்கேன். நீ கேட்பேன்னு தெரியும். யாராச்சும் நான் அதான் பேர் எழுத சொல்லியிருக்கேன். இது யாருக்கு அனுப்பிச்சேன்? டாக்டருக்கு அனுப்பிச்சேன்.
கோயில வாயில் வச்சு வாயை கட்டி தான் சாமி கும்பிடுவாங்க.
கும்பிடணும். ஆ. அது இப்போ சொன்னா கேட்கவும் செய்யாது.
ஸோ ஃபைனலாக நல்லபடியாக மொட்டை முடிஞ்சு.
முடிஞ்சுச்சு.
ஆனால் வருத்தங்கள் இருக்கிறது.
ஆமாம், இருக்குது. ஏன் இவ்வளோ சிம்பிளாக வைக்கிறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லி நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஏன்னு சொல்லி சொல்கிறோம்.
அதை நான் வந்து பெரிய வீடியோவாக நம்ம வீட்டில் சொல்கிறேன்.
பட் இப்போ வந்து வீட்டுக்கு மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் வச்சுருக்கிறோம்.
ஆமாம், அம்மா அப்பா இறந்துருந்தாங்க.
யாரையுமே கூப்பிடலை. நான் வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் சண்டை, அதனால எங்கள் அம்மா வந்து வரல.
ஆமாம், அவங்க அக்காவால் வர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இல்லை அதாவது ட்ராவல் பண்ண முடியாது அவங்களால. ஸோ அது மாதிரி இருக்கறனால ஓகே அவங்கள வந்து காது குத்துக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க.
அக்கா வர முடியாது.
காது குத்துக்கு பார்த்துக்கலாம் அவங்கள.
ஆமாம்,
இப்போ எஸ்கேப் ஆகிருக்காங்க. ஆனால் காது குத்து மிஸ் ஆகக்கூடாது.
என் அக்கா வந்து இது வரைக்கும் தம்பிக்குன்னு எதுவுமே செய்யலை. அவங்க வந்து பார்க்கல, நாங்கள் தான் போய் பார்த்துருக்குறோம். நான் வந்து அது ரித்து வந்து காது குத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சிடறேன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அது ஓகே. பட் எங்கள் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை, அதனால எங்கள் அம்மா வந்து ஃபங்க்ஷனுக்கு வரல.
நானும் சண்டை. ஏன்னா நான் செம்ம கோவத்தில் இருக்கேன் அத்தை மேலே, வரலன்னு. வாரேன்னு சொன்னாங்க, காலையில் நான் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன்னாங்க. ஆனால் அவங்களும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம நேத்தி இப்போ சிவராத்திரிங்கும் போது நம்ம நேர்த்திக்கடன் போட்டு நம்ம எல்லாம் பண்ணணும்.
சிவராத்திரி
ஆனால் இவங்க ஊரில் வந்துட்டு மற்றவங்க நேர்த்திக்கடன் போட்டு இவ அடுத்த ஆள் தலையில் கட்டுறதை நான் இப்போ தான் மொதல் தடவையாக பார்க்குறேன்.
சிவராத்திரி வந்து எல்லாருக்குமே சிவராத்திரி. அதனால வந்து எங்களுக்கும் சிவராத்திரி. இன்னைக்கு தான் கோயில், குலதெய்வ கோயில், எங்கள் வீட்டு அப்பா வீட்டு கோயில். ஸோ அதனால் அம்மா முளைப்பாரி போட்டிருக்கிறதுனால அம்மாவெல்லாம் வரணும்னு சொல்லி நினச்சாங்க. பட் வந்து இனிமேல் தான் முளைப்பாரி தூக்க போகிறாங்க போல், வரல. ஸோ நாளைக்கு நல்லா கழிச்சுக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எங்கள் அம்மாவில் கொஞ்சம் கோவமாக இருக்கிறேன். மற்றபடி யாரையுமே கூப்பிடல. நல்லா சிறப்பாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு.
ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஆனால் வராதது அத்தை வரலங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
காது குத்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா வாரேன், அதாவது ஒரு இப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் காலையில் வந்துடுவேன், மொட்டை போடுற க டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இன்னும் முளைப்பாரி தூக்கலை. எப்போ தான் நான் கால் பண்ணேன், முளைப்பாரி இன்னும் தூக்கலை அப்படின்னு சொல்லி அம்மா கொஞ்சம் வருத்தம் ஃபீல் பண்ணுற மாதிரி அழுகிற மாதிரி பேசுனாங்க. நான் டக்குன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். சரி வேண்டாம் மேலே பேச நம்மளும் அழுதுருமேன்னு சொல்லிட்டு நானும் ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
ம்.
சரி ஓகே என்ன பண்ணுறது, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஒர்க் இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. யாருமே கூப்பிடல. அப்புறம் இவங்க கூப்பிடல அவங்க கூப்பிடலன்னு கேட்டுறாதீங்க.
ஆமாம். ம். யார் யாருக்கு சரி, இன்னைக்கு என் பிள்ளைங்க நல்லபடியாக முடிஞ்சது. ஆனால் அதுக்கடுத்து காது குத்துன்னு ஒன்று வைக்கும்போது நான் கூப்பிட்டு வராதவங்க வீட்டுக்கு இனிமேல் நான் எப்பயுமே போகிறதா இல்லை. அவங்க வந்து வாங்கன்னு கேட்டாலும் மதிக்கவே மாட்டேன். நேராக மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவேன் நீங்கள் யாருன்னு. சரிங்களா? அது அதான் கரெக்டு. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம பல தடவை போயுமே அவங்க நம்மளை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஆனாலுமே நம்ம அவங்க கிட்ட போய் என் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம் மரியாதை வச்சு. ஆனால் அதை கூட அவங்களுக்கு தெரியாது. என்ன நான் வந்துட்டு என்ன ராம யோகா எங்கள் மாமாவையும் எங்கள் அக்காவையும் நான் கூப்பிடல. என்னென்னா தூரம், அதுவும் இல்லாமல் நாங்கள் மைக்குட்டிக்கு வேறு அடிபட்டது, நாங்கள் அதுக்கும் வேறு போக முடியலை.
மஹி குட்டிக்கு வேற அடிபட்டிருக்கனால சரி வேணாம்.
ஏன்னா எங்கள் கையில் கொஞ்சம் பட்ஜெட் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுனால என்னால் அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியல. இப்போ வண்டிக்காக நான் அங்கிட்டு போன கேப்பில் இவங்க வந்து இந்த சைடில் இப்படிக்கா அந்த சைடில் போயிட்டாங்க.
எங்களுக்கும் ஆசை அண்ணி அண்ணாவையும் கூப்பிடணும், ராமண்ணா யோகா அண்ணியும் கூப்பிடணும் ஆசை. பட் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரணும் மஹியை கூட்டிகிட்டு.
கூப்பிடணும்னு ஆசை.
அதனால சரி வேணாம் காது குத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஆமாம், ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் க்யூர் ஆகி வந்துட்டுருக்கான். ஸோ அதனால தான் வேண்டாம் சொல்லியிருக்கலாம். ஏன்னா சின்னதாக இருக்குது, அதனால் எனக்கு வந்து ஃபங்க்ஷன் கிராண்டாக வைக்கணும். எல்லாருக்கும் வீட்டில் போய் முறைப்படி வந்து செஞ்சு அவங்கள வந்து நான் வந்து முறைப்படி கூப்பிடணும், அழைப்பு வைக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். ஃபோனில் அடித்து வந்துருங்கன்னு சொன்னோன்னா அதில் என்ன மரியாதை இருக்குது? அதனால எனக்கு பேசுறது கூட அவங்கள பார்க்கறது கூட என்னால் முடியலை. தலை குனிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்குது.
அதனால காது குத்து நல்லா கிராண்டாக வைக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாம், சரி, மேலும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். பாய்.